இந்த வாரம் மூவி ரிவ்யூல நம்ம பார்க்கக்கூடிய படம் பார்த்தீங்க அப்படின்னா FightClub.
எஸ்,
ஆங்கில படம் நினைச்சிடக்கூடாது, ஏன்னா அந்த மாதிரி ஒரு படம் வந்து இருந்திருக்கு.
Kollywood ல வந்திருக்கு. இது ஹாலிவுட்
இது Kollywood ல வந்த FightClub முழுக்க முழுக்க தமிழ் இளைஞர்களாக எடுக்கப்பட்ட ஒரு படம்னு சொல்லலாம். யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, எனக்கு தெரிஞ்சு ஒரு 8 வருஷம் இருக்குமா?
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
இருக்கும், 8 வருஷம் இருக்கும். திடீர்னு ஒரு எங்கிருந்து வந்தாருன்னு தெரியல அந்த ஹீரோ, திடீர் திடீர்னு வந்தாப்புல ஒரு படம் எடுத்தாப்புல பயங்கரமா ரீச் போச்சு. படத்தோட பேர் சொன்னீங்கன்னா நீங்க என்ன படத்தை பத்தி பேச போறோம்ன்றது தெரிஞ்சிடும். உரியடி. உரியடி வந்து ரொம்ப ஒரு நல்லா பேசப்பட்ட ஒரு படமா இருந்தக்கூடிய ஒரு காலகட்டம் அது. அதானே, ஒரு ஸ்டூடெண்ட்லாம் சேர்ந்து காலேஜ் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கும், அதை வச்சு பேஸ் பண்ணதான் ஒரு கதை போகும்.
ஆமா,
ஸோ அந்த படத்தினுடைய செகண்ட் பார்ட்டும் வந்துச்சு, அதுவும் நல்லா ஓரளவுக்கு ரீச்சில் போச்சுன்னு நினைக்கிறேன்.
அதாவது சோசியல் மெசேஜ் வேற இருந்துச்சு.
ஆமா, சோசியல் மெசேஜ் வேற இருக்கும், அரசியல் சம்பந்தப்பட்ட கதையெல்லாம் உள்ள இருக்கும், கருத்து இருக்கும்.
ஆமா, ஒரு கருத்து
உரியடி 2 அந்த படத்துடைய இயக்குனர் நடிகருமாகிய விஜயகுமார் அவருடைய அடுத்த படம் ரொம்ப நாள் கழிச்சு ஹீரோவா, அதுலயும் ஹீரோ தான், இதுலயும் வந்து ஹீரோ தான்.
ஹீரோவா. ஆமா, இல்ல அதுல டைரக்ஷன் சேர்த்து பார்த்திருப்பாரு, இதுல ஹீரோ மட்டும்
ஆமாமா, இதுல வந்து ஹீரோ வந்து பண்ணியிருக்காப்ல. அப்படின்னா இந்த படம் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ண படம் தான். படத்துக்கு வந்து உடம்பெல்லாம் குறைச்சி 6 பேக்லாம் வச்சு ஒரே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பல்கியா இருப்பாப்ல ஆளு. அதாவது ரொம்ப பல்கியா இருக்க மாட்டாப்ல, லைட்டா ஒரு ஃபேட் உடம்பு அந்த மாதிரி பூச மாதிரி இருப்பாப்ல.
கொஞ்சம் லேசா பூசின மாதிரி இருப்பாப்புல.
இந்த படத்துல வந்து சின்ன பையன் மாதிரி காட்டணும், ஸ்கூல் காலேஜ் படிக்கிற மாதிரி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு உடம்பெல்லாம் குறைச்சு 6 பேக்லாம் வச்சிருக்காப்ல.
இது கொஞ்சம் உடம்ப குறைச்சிருக்காப்புல.
இந்த படம் வந்து எடுத்துட்டு இருக்கான்ற விஷயமே வந்து நம்மளுக்கு சில பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்காது. இதுல யாரு உள்ள வந்தோடனே அந்த படம் வந்து பேசு பொருளாச்சு அப்படின்னா LokeshKanagaraj வந்து படத்தை ப்ரொடியூஸ் பண்றாப்ல.
லோகேஷ். ஆமா,
ஓகே, ஜி ஸ்குவாட் அப்படின்ற நேம் போட்டு அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் ஆரம்பிச்சுட்டு இந்த படம் வந்து பயங்கரமா ஒரு பேசு பொருளாகி விளம்பரம் பண்ணி நல்லா ரீச்சில் போய் படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. படம் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லுவாப்ல.
படம் எப்படி இருக்குன்னப்ப இது விஜயகுமார் படம் தானே, ஓகேவா?
ம் ஆமா, ஒரே விஜயகுமார் படம். ஆமா
இந்த ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டைரக்டரை பத்தி சொல்லிடணும், ஓகேவா?
ஆமா, டைரக்டர் Abbas.
இவர் வந்து Abbas, ஓகேவா?
ஆமா, நீங்க சொல்லுங்க.
டைரக்டர் வந்து Abbas.
ஓகே,
இவர் யாரு அப்படின்னா உரியடியில விஜயகுமார்ட்ட அசிஸ்டண்டா வேலை பார்த்தவர், ஓகேவா?
அப்போ குருநாதருக்கே படம் எடுத்திருக்காப்ல.
ஆமா, சரியா.
சரி ரைட்டு.
அந்த டீம் வெளியில போகல, ஓகேவா?
ம் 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 சரி ஓகே.
ஒரே டீமா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால என்ன ஆயிடுச்சு, என்ன இந்த படத்துல நான் மைனஸா பாக்குறது, பிளஸும் அதுதான் அந்த படத்துக்கு, ஓகேவா?
ம் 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 ம்
நான் மைனஸா பாக்குறது என்ன அப்படின்னா, இந்த படத்தை பார்த்தோம்னா எந்த சீன் பார்த்தாலுமே ராவா இருக்கு.
ம்
அந்த ரா எல்லாமே நம்ம உரியடியில பார்த்த மாதிரியே இருக்கு.
அப்படியே தான்.
ஆமா, இந்த படத்துல பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஒரு பிரச்சனை இருக்கும், பஸ்ஸுக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்கும், ஓகேவா?
ஓகே ஓகே. ஆமா, அது சொல்லுங்க, அது பாருங்க,
அதே மாதிரி ரோட்ல பைபாஸ்ல ஒரு ரோட்ல வந்து இது நடக்கும், ஒரு பிரச்சனை நடக்கும்.
ஒரு சம்பவம் நடக்கும். ஆமா,
இந்த ரெண்டு சீனுமே பார்த்தோம்னா உரியடியில நம்ம பார்த்திருப்போம். இது அது இல்லை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வரும், ஓகேவா?
அப்படியே பார்த்துருக்கேன்.
ஆனா இது ஒரு குறைன்னு கேட்டோம்னா குறை கிடையாது.
ஆமா,
ஏன்னா எல்லாமே கதைக்கு தேவையானது,
படத்துக்கு கதைக்கு தேவையான ஒரு விஷயமா தான் உள்ள இருக்கும்
கதைக்கு தேவையான தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கதையில எதுவுமே கிடையாது, ஒரு காட்சி கூட உள்ள இல்லை, ஓகேவா?
இல்லையா? ம் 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 ம்
ஆனாலுமே பார்த்தோம்னா 2 மணி நேரத்துக்கு 2 மணி நேரம் 18 நிமிஷம் அந்த படம் அவ்வளவு நேரம் இழுத்துருக்கணுமா அப்படின்னு கேட்டா தேவையில்லைதான்.
ஸோ படத்துக்கு வந்து இந்த 2.5 மணி நேரம் அப்படின்றது வந்து ஓரளவுக்கு தேவையான விஷயமா தான். ஏன்னா அதுக்கு குறைஞ்சி படம் பார்த்தோம்னா ஒரு சீக்வன்ஸ் ஃபைட் இருக்காது.
ஆமா.
படம் பூரா ஃபைட்டு தான், ஓடுறாங்க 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 ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் ட்ரெயின்ல காமிச்ச மாதிரி தான் இருக்கு.
ம் ம். ஆனா படம் ஃபைட் சீன்லாம் பார்த்தோம்னா அப்படியே லைவா இருக்கு, எதுவுமே
ஆமா இல்லைங்க, அது பார்த்தீங்கன்னா கேமரா தூக்கிட்டு ஓடி இருக்கானுங்க. அவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்குது, அவ்வளவு ஒரு ஒர்க்கு போட்டிருக்காங்க.
இருக்காங்க
உண்மையிலே வந்து அந்த கேமராமேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாராட்ட விடுவாங்க. அவ்வளவு உழைப்பு ஓடி இருக்காங்க. படம் ஸ்டெடி கேமரா போட்டு வாடுங்க படம் ஓடி இருக்கு, கூடயே டிராவல் ஆயிருக்கு. உண்மையிலே பெரிய விஷயம் தான்.
இருக்காப்ல. இதை விட இன்னொரு கேமரா, அதாவது கேமராமேன்றதை விட இப்ப அந்த ஃபைட் சீக்வன்ஸ் ஸ்டண்ட் கொடுத்தாரு இல்லையா அவருக்கு, ஏன்னா அவ்வளவு லைவா இருக்கு.
ம் ம்
ஈவன் நீங்க சொன்ன மாதிரி கேமராமேன் ஓகேவா, அவங்களுக்கு கொடுக்கறத விட இன்னொரு ஒரு ஆளுக்கு வந்து கிரெடிட் கொடுத்தே ஆகணும் ஓகேவா.
ஆமா ஆமா ஆமா. யாருக்குன்னா எடிட்டர்.
யாரு அப்படின்னா எடிட்டர் கிஷோர் சார் ஓகேவா.
படத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பேசப்பட்டதே எடிட்டிங் தான். சொல்லுங்க எடிட்டிங்கை பத்தி.
எடிட்டிங் தான்.
நீங்க எடிட்டர் பத்தி சொல்லுங்க, நான் கேமராமேன் பத்தி சொல்றேன், நீங்க சொல்லுங்க எடிட்டிங் சொல்லுங்க.
ரைட்டு. இந்த படம் வந்து இவ்வளவு தூரம் மக்களுக்கு ரீச் ஆயிருக்கு, இல்ல இவ்வளவு பரபரப்பா நம்மள உள்ள படம் ஆரம்பிச்ச உடனே நம்மள படத்துக்குள்ள கொண்டு போயிடுது அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒர்க் வந்து எடிட்டிங்.
ம் ம்.
ஆமா,
இங்க கட் பண்ணி அங்க போகும், திடீர்னு இங்க போகும், கிராஸ்ல போகும்.
இல்ல அது வந்து என்னன்னா இன்டர்கட்னு சொல்லுவாங்க ஓகேவா, இன்டர்கட் சொல்லுவாங்க.
சரியா? என்டர் கட்டு கட்டு. ஆமா.
ஆக்சுவலா ஒரு ஃபைட் சீன் ஒன்று வரும். ஃபைட் சீன்ல வந்து விஜயகுமார் வந்து ஒருத்தனை போட்டு பொழந்துட்டு இருப்பாப்புல.
ம். பொங்கு பொங்கு. சரி.
அடிக்கும் போது ஒரு அடி இங்க விழுகும், இன்னொரு அடி வேற ஒரு ஆளுக்கு வேற ஒரு இடத்துல விழுகும்.
ம். ஆமா.
ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு பஞ்சும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அடிச்சிருப்பாங்க. ரெண்டு ஒரே சீக்வன்ஸ் மாதிரி தான் அவங்க பார்க்கும்போது தெரியும் ஓகேவா.
ஓகே ஓகே.
அதே மாதிரி நம்ம அந்த இந்த படம் பார்த்திருப்போம்ல, எங்க ஆயுத எழுத்து பார்த்திருப்போம்ல, ஒரு சீன் நடந்துரும், அதாவது ஒரு கிளைமேக்ஸ் நடந்துரும்.
ஆமா ஆமா
எதனால அந்த கிளைமேக்ஸ்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு திருப்பி அந்த கிளைமேக்ஸ் வர முடியும்.
ஆமா. கிளைமேக்ஸே 3 இடம் காமிச்சிருப்பாங்க, அதுல இருந்து 3 ஸ்டோரி டிராவல் ஆகும்.
3 தடவை காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரிதான் இது. ஏன்னா ஒரு சீன் நடந்துருச்சு, நடந்ததுக்கு அப்புறமா எதனால அந்த சீன் நடந்துச்சுன்னு அந்த பாஸ்ட்ல போயிட்டு திருப்பி அப்படியே பிரசன்ட்டுக்கு வரும் ஓகேவா.
ஓ ஓகே, அது நல்லா பண்ணிருக்காங்க.
இந்த மாதிரி ரெண்டு இடத்துல வருது.
ம் ம்.
இந்த ஒரு way of Story telling இருக்குல்ல, இந்த விஷயம் வந்துதான் நம்மளை உள்ள இழுத்துட்டு போறது.
travels cutting. ஆமா, கட்டிங். ஓகே
இந்த ஒரு மெத்தட் இல்லை அப்படின்னா இது வழக்கமான ஒரு ரவுடிசமான ஒரு கதையோ, ரத்தம் தெறிக்க தெறிக்க இருக்கிற ஒரு நார்மலான ஒரு வடசென்னைக்கு பத்தின கதையாக தான் போயிருக்கும்.
போயிருக்கோம். உண்மையிலே
இந்த எடிட்டிங் நல்லா பண்ணதுனால இது உனக்கு நமக்கு வந்து இப்படி கதையோட டிராவல் பண்ண வைக்குது.
ரசிக்கிற மாதிரி கதை இருக்கு.
எஸ் எஸ்.
என்னதான் ஃபைட்டா பேஸ் பண்ணி கதை இருந்தாலுமே படத்தை பார்க்க வைக்கிறதுக்கு இந்த எடிட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா தான் இருந்துச்சு.
ம். ஆமா. ம்
படத்தோட கேமராமேன் வந்து யார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு, யாரோட அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேமராமேன் ரவி வர்மாவோட அசிஸ்டன்ட்.
ம். Okay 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 okay.
ஓகேவா, அவங்க தான் அந்த படத்தோட வந்து கேமராமேன் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம் ம்
அவர் ஃபோட்டோகிராஃபி வேற லெவலில் தான் இருந்துச்சு. அந்த அப்பப்போ அந்த ஹீரோயின் போர்ஷன்லாம் வருது, அது வந்து படத்துக்கு தேவையில்லாத மாதிரி தான் இருக்குது.
ம் ம்
ஹீரோவோட டைப் பார்த்தீங்க அப்படின்னா வடசென்னையில எல்லாரும் போய் லவ் சொல்ற மாதிரி தான் ஒரு கேரக்டர் இருக்கும். யாரை பார்த்தாலும் லவ் சொல்லிட்டு ஜாலியா இருந்து வடசென்னையில இருக்கக்கூடிய பாய்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்களோ அதே ஒரு கான்செப்ட்ல தான் இருக்குது.
ஆ ம்
இந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்கள்லாம் வந்து எப்படி வந்து ஒரு வன்முறையில கையெடுக்கிறாங்க, எப்படி வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை மாட்டுறாங்க, இதுக்கு பின்னாடி என்ன மாதிரி அரசியல் சூழ்ச்சிலாம் இருக்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இப்படிதான் ஒரு இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வருது, அதெல்லாம் அந்த பர்டிகுலர் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறவங்க வந்து எப்படி வந்து அதை எதிர்கொள்றாங்க, இதெல்லாம் வந்து கரெக்டா ஒரு அப்படியே மல்லிகைப்பூ கோர்த்த மாதிரி எடிட்டிங்ல கொண்டு வந்து கொடுத்து அப்படி அழகா வந்து படத்தை வந்து முடிச்சிருக்காப்ல.
ம் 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 ம்.
சொல்லப்போனா உண்மையிலே தான்.
ஆனா எனக்கு வந்து இன்னொரு வருத்தம் ஒன்று இருக்கு.
ஆமா, என்ன வருத்தம்?
ஓகேவா? ஏன்னா நம்ம அந்த வெற்றிமாறன் மாதிரியான ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்க இன்னும் ஒரு சில ஆட்கள்லாம் பார்த்தோம்னா வட சென்னை வந்து நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது.
ம் ம் ஆ ம் ம்
ஓகேவா? அங்க இன்னும் ஃபுட்பால் பிளேயர்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க.
இதுலயே வந்து ஒரு சீன் இருக்கும்.
ஆ
நான் வந்து சரக்கு அடிக்க சொல்லுவாப்புல ஒரு ஃப்ரெண்டு விஜயகுமார் வந்து இந்த சரக்கை குடிச்சு குடிச்சாண்டா நான் வந்து ஸ்போர்ட்ஸ்ல கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாம போயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரக்கை தட்டி விடுற மாதிரி ஒரு சீன் இருக்கும்.
ம் ஆ ஆ
அது நல்லா இருக்கும்.
ஆமா.
அது அது மாதிரி தான் இதுவும்.
ம்.
சொல்லுங்க.
ஏன்னா அதான் இந்த விஷயம் தான். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் மேன் அவ்வளவு பேர் இருக்காங்க.
ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஆமா இருக்காங்க.
பாட்டு, கானா பாட்டுக்கு வட சென்னை தான் உங்களுக்கு பேஸே. ஓகேவா?
ஆமா ஆமா, அதை பேஸ் பண்ணி
இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இங்க இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது மறுபடியும் ரத்தம் தெறிக்க தெறிக்க வட சென்னைனா கத்தியும் கவலாதாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு FightClubன்ற பேர்ல இறங்கியிருக்கு.
எனக்கு இந்த இதெல்லாம் நீங்க சொல்லும்போது பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பேஸ் பண்ணலாம் படம் இப்போ வந்து இந்த ஜெய் நடிச்ச ஒரு எபிசோடு வந்திருக்கும் டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல, எனது லேபிள்ன்ட்டு.
ஓகேவா? ஆமா ஆமா. ம். லேபிள்.
உண்மையிலே அது நல்லா இருக்கும். அது அது அந்த நீங்க ஸ்போர்ட்ஸ் சொல்ற கான்செப்ட் அதெல்லாம் நல்லா காமிச்சிருப்பானுங்க.
இன்னொன்னு அதுல ஒரு வக்கீல் வேற, வக்கீலு அந்த ஏரியால இருந்து வந்ததுனால அவரையே மாத்திருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, அது மெயினான கதை. ஓகே, எல்லாமே இந்த வடசென்னை பேஸ் பண்ண கதை தான். அதுல இது ஒரு ஜெனர் ஆஃப் வடசென்னை பேஸ் பண்ண கதை.
ம்.
ஸோ வந்து படம் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஃபேமிலியாக கூட நீங்க பார்க்கறதுனா பார்க்கலாம். நல்லா இருக்கும். நம்மள மாதிரி எங்க இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்லா துருதுருப்பா ஒரு 2 மணி நேரம் வந்து எங்கேயுமே யோசிக்காம ஃபோக்கஸ் பண்ணி படத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக FightClub பார்க்கலாம்.
எஸ்.
ஸோ இந்த வாரம் வந்த படத்துல வந்து FightClub வந்து நல்ல ஒரு பேர், நல்ல ரீச். முக்கியமாக லோகேஷ் கனகராஜோடைய ப்ரொடக்ஷன் கம்பெனினால ஒரு விளம்பரம் பண்ணி நல்லா ரீச்சில் கொண்டு போயிட்டாங்க. பார்த்த எல்லாருமே வந்து நல்லா ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களும் தியேட்டரில் பாருங்க. Okay, bye.
Okay.